குத்தகை வாடகையை நிர்ணயிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்திடமிருந்து 2081 கோடி ரூபாயை தமிழக அரசு வசூலிக்காதது தெரியவந்துள்ளது.
சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள 7,48,453 சதுர அடி அளவிலான அரசின் நிலத்தில் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் மற்றும் சென்னை கிரிக்கெட் மன்றம் இயங்கி வருகிறது. இந்த நிலத்திற்கான குத்தகை வாடகையை தமிழக அரசு வசூலிக்கவில்லை என்று இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை சார்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1995ஆம் ஆண்டு முதல் 2000ஆம் ஆண்டு வரை இந்த நிலத்திற்கான குத்தகை வாடகையாக ஆண்டுக்கு 50,000 ரூபாய் என தமிழக அரசு நிர்ணயித்திருந்தது. இந்நிலையில் கடந்த 2000ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை குத்தகை வாடகையை தமிழக அரசு நிர்ணயிக்கவில்லை என தணிக்கைத்துறை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சந்தை மதிப்பின் இரு மடங்கு தொகையில் 7% அரசு நிலத்திற்கான வாடகையாக நிர்ணயிக்க வேண்டும் என்பது விதி. இந்த தொகையை 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பிக்க வேண்டும். அதன்படி 2000ஆம் ஆண்டு முதல் 2003ஆம் ஆண்டு வரை 198 கோடியே 46 லட்சம் ரூபாய் வருகிறது. இதேபோன்று 2016ஆம் ஆண்டு வரை ஒவ்வொரு 3 ஆண்டுக்கும் ஒரு முறை குத்தகை வாடகை நிர்ணயித்திருக்க வேண்டும். ஆனால் இதற்காக அமைக்கப்பட்ட குழு இந்த விதியை பின்பற்றாமல் குத்தகை வாடகையை நிர்ணயிப்பதில் காலதாமதம் செய்து வருவதாக தணிக்கைத்துறை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 2000ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை குத்தகை வாடகையை கணக்கிட்டால் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்திடமிருந்து 2081 கோடி ரூபாயை தமிழக அரசு வசூலிக்க வேண்டும் என்றும் தணிக்கைத்துறை தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது.